Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பதினெட்டாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, போரில் உயிரிழந்த உறவுகளுக்கு நினைவாலயம். இலங்கையில் இடம்பெற்ற போரில் கொல்லப்பட்ட உறவுகளை நினைவு கூறுவதற்கு அங்கீகரிக்கப்பட்ட நினைவிடம் தேவை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியன்று எமது மக்கள் தங்களது உறவினர்களுக்கு மிகவும் அமைதியான முறையில் நினைவஞ்சலி செலுத்தி தமது உணர்வை வெளிப்படுத்தி ஆறுதல் அடைந்தனர். இந்த விடயத்தில் ஜனாதிபதியின் நிலைப்பாட்டை பாராட்டுகின்றேன். அதற்காக நன்றிகளை தெரிவிக்கின்றேன். இறுதிப் போரின் பலிகள் இன்னும் ஆறவில்லை. தமது உறவுகளை இழந்தவர்கள் நடைபணங்களாக வாழ்ந்து வருகின்றனர். போரில் உயிரிழந்த தமது உறவுகளை மக்கள் நினைவு கூறுவதற்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நினைவிடம் தேவை. இதுவே மக்களின் கோரிக்கையும் கூட. தற்போது அஞ்சலிப்பு இடம்பெற்று வரும் முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற வேண்டும். முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் நினைவாக கட்டப்படும் நினைவாலயத்தில் உயிரிழந்தவர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்டால் அவர்களை நினைவு கூறுவதற்கு அவர்களின் சந்தையினருக்கு கூட உதவியாக இருக்கும். எமது இனத்தின் பண்பாட்டை பிரதிபலிப்பாகவும் அமையும் முள்ளிவாய்க்காலில் நினைவிடம் அமைக்கப்பட வேண்டும். இதற்குரிய அனுமதியை அரசாங்கம் வழங்க வேண்டும். இன பாகுபாடு காட்டாமல் இந்த விடயத்தில் செயற்படுமாறு அனைவரையும் அழைக்கின்றேன் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புலிகளுக்கு நிதி சேகரிப்பு, சந்தேக நபருக்கு விடுதலை. பிரிட்டனில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் மீளுருவாக்கத்துக்கு நிதி திரட்டிய குற்றச்சாட்டில் கடந்த முப்பதாம் தேதி கைது செய்யப்பட்ட புலம்பெயர் தமிழரான பிரித்தானிய பிரஜை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டுள்ளார். மேற் நபர் கடந்த நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி தனது தாயின் இறுதிச் சடங்குக்காக இலங்கை வந்தபோது கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கு நேற்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுக்கப்பட்ட போது சந்தேக நபர் சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா முன்னிலையானார். சந்தேக நபர் இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு நிதி சேகரித்தார் என்று போலீசார் நீதிமன்றில் அறிக்கை தாக்கல் செய்துள்ள போதும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அவர் கைது செய்யப்படும் வரையில் அவருக்கு எதிராக எந்த சான்றுகளும் முன்வைக்கப்படவில்லை என்பதை ஜனாதிபதி சட்டத்தரணி தனது வாதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். சந்தேக நபர் என்ன குற்றத்தை புரிந்தார் என்பதை போலீசார் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த அறிக்கைகளில் தெளிவாக குறிப்பிடவில்லை என்று சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி சட்டத்தரணி இவ்வாறான சட்ட ரீதியற்ற கைதுகளால் புலம்பெயர் தமிழர்களின் முதலீடுகள் குறைவடைவதையும் சுற்றுலாத்துறைக்கும் பெரும் பாதிப்பு ஏற்படுவதுடன் அது இலங்கையின் பொருளாதாரத்தில் வீழ்ச்சியை ஏற்படுத்தும் என்பதையும் நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு வந்தார். முன்வைக்கப்பட்ட வாதங்களை அடுத்து கொழும்பு நீதவான் நீதிமன்ற நீதிபதி சந்தேக நபரை விடுதலை செய்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு முப்படை பாதுகாப்பு நீக்கம், அரசாங்கம் அதிரடி அறிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய முப்படை பாதுகாப்பு அடுத்த வாரம் முற்றாக நீக்கப்படும் எனவும் போலீஸ் பாதுகாப்பு மாத்திரமே வழங்கப்படும் என்றும் அமைச்சர் ஆனந்த விஜயபால நேற்று அறிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் அவர் நேற்று மேலும் தெரிவித்துள்ளதாவது, முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய பாதுகாப்பு உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக குழு ஒன்று அமைக்கப்பட்டது. அந்த குழுவால் பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அதேபோல உரிய பாதுகாப்பு மீளாய்வின் பின்னரே பாதுகாப்பு ஏற்பாடுகளை மறுசீரமைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய பாதுகாப்பை நாம் குறைக்கவில்லை. அளவுக்கு அதிகமாக வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு உரிய மீளாய்வுக்கு பிறகு முறையாக கட்டமைக்கப்பட்டுள்ளது. எனினும் மக்களால் நிராகரிக்கப்பட்ட வங்குரோத்து அரசியல்வாதிகள் இது தொடர்பில் தவறான கருத்துக்களை சமூகமயப்படுத்தி வருகின்றனர். இது மஹிந்த ராஜபக்சவை இலக்கு வைத்த நடவடிக்கை அல்ல, உரிய நிர்ணயங்களின் அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கையாகும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சாவகச்சேரி நகரசபை கடற்தொகுதி விவகாரம் மக்கள் நேற்று போர், உள்ளூராட்சி ஆணையாளரின் தலையீட்டால் போராட்டம் முடிவுக்கு. சாவகச்சேரி நகராட்சி சபையால் புதிதாக அமைக்கப்பட்ட கடை தொகுதிகள் கேள்வி மனுக்கோரல் மூலம் குத்தகைக்கு வழங்கப்படவிருந்த நிலையில் குறித்த கேள்வி மனுப்பத்திரத்தை இடைநிறுத்த கோரி பிரதேச வர்த்தகர்களாலும் பொதுமக்களாலும் நேற்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இரண்டாயிரமாம் ஆண்டு காலப்பகுதிகளில் நாங்கள் இந்த கடை தொகுதிகளில் வர்த்தகத்தை முன்னெடுத்து வந்தோம். நாட்டில் ஏற்பட்ட போர் காரணமாக கடை தொகுதிகள் அழிவடைந்ததுடன் எமது வாழ்வாதாரமும் பறிக்கப்பட்டது. எனவே கடை தொகுதிகளை புதிதாக அமைக்க ஆரம்பிக்கும் போது அங்கு ஏற்கனவே வர்த்தகத்தில் ஈடுபட்டவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்று எமக்கு தெரிவிக்கப்பட்டது. ஆனால் தற்போது எம்மிடம் வழங்கப்பட்ட வாக்குறுதிகளுக்கு முரணாகவே இந்த கேள்வி கோரல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்று போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் குற்றம் சாட்டினார்கள். ஏனைய உள்ளூராட்சி மன்றங்கள் கேள்வி கோரல்களை மேற்கொள்ளும் போது தமது எல்லைக்குட்பட்ட பகுதியில் வசிக்கும் மக்களுக்கே முன்னுரிமை வழங்குகின்றன. அதுவே நடைமுறையாக இருக்கின்ற போது சாவகச்சேரி நகரசபை மட்டும் வெளி மாவட்டத்தவர்களை இலகுவாக குத்தகைகளை பெறும் வகையில் இந்த கேள்வி கோரலை மேற்கொண்டுள்ளது என்றும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். எனினும் இந்த குற்றச்சாட்டுக்களை மறுத்த நகரசபை செயலாளர் நகரசபை முடிவுகளின் படியும் சட்டத்திட்டத்தின்படியும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உள்ளூர் மக்களை நாம் புறக்கணிக்கவில்லை, அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டுள்ளது என்று அவர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் தெரிவித்தார். எனினும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் நகரசபை செயலாளரின் கருத்துக்களை ஏற்க மறுத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து போராட்டத்தை ஒருங்கிணைத்த சாவகச்சேரி சபையின் முன்னாள் உறுப்பினர் கிஷோர் கைது செய்யப்பட்டார். பின்னர் அவருக்கு போலீஸ் பிணை வழங்கப்பட்டது. இந்த விடயம் தொடர்பில் வடமாகாண ஆளுநரின் கவனத்துக்கும் கொண்டு செல்லப்பட்டது. இதைத் தொடர்ந்து பிராந்திய உள்ளூராட்சி உதவி ஆணையாளரால் கேள்வி திறப்பதை தவிர்க்குமாறு நகரசபை செயலாளருக்கு கடிதம் அனுப்பப்பட்டதைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கணக்கறிக்கைகளை வழங்காத வேட்பாளர்கள் மீது சட்ட நடவடிக்கை. நாடாளுமன்ற தேர்தல் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்வதற்கு தேர்தல் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்கள், கட்சியின் செயலாளர்கள், சுயேட்சை குழு தலைவர்கள் மற்றும் தேசிய பட்டியல் வேட்பாளர்களின் செலவு அறிக்கைகளை வழங்குமாறு தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருந்தது. எனினும் கட்சிகளை பிரதிநிதித்துவம் செய்யும் எட்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தோரு வேட்பாளர்களில் ஏழாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு வேட்பாளர்களே கணக்கறிக்கைகளை சமர்ப்பித்துள்ளனர். ஏனைய தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பது வேட்பாளர்களும் கணக்கறிக்கையை சமர்ப்பிக்கவில்லை. அத்துடன் சுயேட்சை குழுக்களில் போட்டியிட்ட அறுநூற்றி தொண்ணூறு வேட்பாளர்களில் நானூற்றி தொண்ணூற்றி மூன்று பேர் கணக்கறிக்கையை சமர்ப்பித்துள்ளனர். ஏனைய நூற்றி தொண்ணூற்றி ஏழு வேட்பாளர்களும் கணக்கறிக்கையை சமர்ப்பிக்கவில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தனியார் வகுப்புகளுக்கு வெள்ளி ஞாயிறு தடை. யாழ் மாவட்டத்தில் ஒன்பதாம் தரத்துக்குட்பட்ட தனியார் கல்வி வகுப்புகளை வெள்ளிக்கிழமை பிற்பகல் வேளைகளிலும் ஞாயிற்றுக்கிழமை முழு நேரமும் நிறுத்துவதென தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தனியார் கல்வி நிறுவனங்களின் செயற்பாடுகள் தொடர்பாக யாழ் மாவட்ட பதில் செயலர் மருதலிங்கம் பிரதிபனுக்கும் யாழ் மாவட்டத்தின் தனியார் கல்வி நிறுவனங்களின் உரிமையாளர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று செவ்வாய்க்கிழமை காலை யாழ் மாவட்ட செயலர் கேட்போர் கூடத்தில் மாவட்ட பதில் செயலர் மருதலிங்கம் பிரதிபன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலின் போது ஒன்பதாம் தரத்துக்குட்பட்ட தனியார் கல்வி வகுப்புகளை வெள்ளிக்கிழமை பிற்பகல் வேளையிலும் ஞாயிற்றுக்கிழமை முழு நேரமும் நிறுத்துவதென தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பிரதேச செயலாளர்கள் தமது உத்தியோகத்தர்கள் ஊடாக மேற்படி விடயத்தினை கண்காணித்து அறிக்கையிடுதல் வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, புதிய சபாநாயகராக ஜகத் விக்ரமரத்ன தெரிவு. பத்தாவது பாராளுமன்றத்தில் புதிய சபாநாயகராக பொலன்னறுவை மாவட்டத்தின் எம்பி ஜகத் விக்ரமரத்ன தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பாராளுமன்றம் நேற்று கூடிய போது புதிய சபாநாயகர் தெரிவு இடம்பெற்றது. நேற்றைய பாராளுமன்ற அமர்வு பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி தலைமையில் ஆரம்பமாகியது. புதிய சபாநாயகராக ஜகத் விக்ரமரத்னவின் பெயரை பிரதமர் ஹரிணி அமரசூரிய முன்மொழிந்துள்ள நிலையில் பாராளுமன்றத்தின் புதிய சபாநாயகராக ஜகத் விக்ரமரத்ன பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். ஜனாதிபதியின் செயலாளர் என் எஸ் குமாநாயக்கவின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலின்படி அசோக ரன்வல டிசம்பர் பதிமூன்றாம் தேதி முதல் தனது பதவியை பதவி விலகல் செய்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அதிகாரிகளின் அசம்பந்தத்தால் தட்டாதெருவில் மின்னொழுக்கு, தன் உயிரை கொடுத்து பல்லுயிர் காத்தது பசு.
யாழ்ப்பாணம் கே கே வீதி தட்டாதிரு சந்தியில் பாதசாரி கடவைக்கு அருகே அதிகாரிகளின் அசமந்தத்தால் இடம்பெற்ற மின் விபத்தில் பசு ஒன்று உயிரிழந்து பலரது உயிரை காப்பாற்றிய சம்பவம் ஒன்று நேற்று இடம்பெற்றது. ஜாலின் பிரதான சந்திகளில் ஒன்றானதும் தினமும் ஆயிரக்கணக்கானோரால் பயணிக்கக்கூடியதுமான குறித்த பகுதியில் மின் விளக்கினை சுற்றி கொடிவகை தாவரம் ஒன்று படர்ந்து மின்சார வடங்களிலும் சுற்றி பரவியுள்ளது. இதனை பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் எவரும் கவனிக்காது விட்டிருந்த நிலையில் நேற்று திடீரென மின்னொழுக்கு ஏற்பட்டு குறித்த கொடி முழுவதும் மின்சாரம் பாய்ந்துள்ளது. இதன்போது எதேச்சியாக குறித்த கொடியினை உணவாக உட்கொள்ள விளைந்த பசு மீதும் மின்சாரம் தாக்கியுள்ளது. இதனை அவதானித்த குறித்த வீதியால் பயணித்தவர்கள் மற்றும் அருகில் இருந்த கால்நடை மருத்துவர்கள் என பலரும் குறித்த பசுவை காக்க கடும் பிரயத்தனம் மேற்கொண்டிருந்த போதிலும் குறித்த பசுவின் உடல் முழுவதும் மின்சாரம் பாய்ந்தமையினாலும் குறித்த வீதியில் மழைநீர் தேங்கி நின்றமையினாலும் பசுவை காக்க முனைந்தவர்கள் மீதும் மின்சாரம் தாக்கியுள்ளது. எனவே அவர்கள் பசுவினை காக்கும் முயற்சியிலிருந்து பின்வாங்க நேரிட்டது. இந்நிலையில் அதீத மின்சார தாக்குதலுக்கு இலக்கான பசு பரிதாபகரமாக உயிரிழந்தது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, போலி வாக்குறுதிகளை வழங்கிய அனுர அரசு ஒரு வருடத்திற்குள் ஆட்சியை இழக்கும், எதிர்க்கட்சித் தலைவர் சயீத் தெரிவிப்பு. பொதுமக்களிடம் போலியான வாக்குறுதிகளை வழங்கிய அனுர அரசாங்கம் ஒரு வருடத்திற்குள் ஆட்சியை இழக்கும் என எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், போலி வாக்குறுதிகளை வழங்கி போலி கல்வி தகமைகளுடன் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த தேசிய மக்கள் சக்தி அரசு ஒரு மாதத்துக்குள் சபாநாயகரை இழந்துள்ளது. அதி உயர் சபையில் போலி கலாநிதி பட்டத்துடன் சபாநாயகர் கதிரையை அலங்கரித்தவர் ஒரு மாதத்துக்குள் உண்மை நிலைமை வெளியில் தெரியவர பதவியிலிருந்து விலகியுள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தவர்கள் இனியாவது வெளிப்படைய வேண்டும். ஒரு மாதத்துக்குள் சபாநாயகரை இழந்த அரசு ஒரு வருடத்திற்குள் ஆட்சி இழப்பது உறுதி. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆட்சி விரைவில் மலரும் என அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, எமது ஆட்சியில் திருட்டு இல்லாததால் கல்வி தகுதியை தேடுகின்றனர், சபையில் பிரதமர் ஹரணி தெரிவிப்பு. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் திருட்டுக்கள் தொடர்பில் தேட முடியாத காரணத்தினால் ஆளும் கட்சி உறுப்பினர்களின் தகுதிகள் பற்றி அறிய எதிர்க்கட்சிகள் முயற்சிப்பதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நேற்று பாராளுமன்றத்தில் உரையாற்றிய அவர், கடந்த அரசாங்கங்களின் எம்பிக்கள் மற்றும் அமைச்சர்களின் ஊழல்கள் பற்றி தேடப்பட்டதாக தெரிவித்த அவர், எங்கள் அரசாங்கத்தில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களின் கல்வி தகமை தொடர்பில் பெரும் ஆர்வம் ஏற்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் அமைச்சர்கள் மற்றும் அரசாங்கத்தில் உள்ளவர்களின் கல்வி தொகுதிகள் தேடப்படவில்லை என்பது ஒருபுறம் எங்களுக்கு மகிழ்ச்சி. அவர்களின் திருட்டையே தேடினார்கள். எங்களின் திருட்டுக்கள் தொடர்பில் கண்டுபிடிக்க முடியாததால் கல்வி தொகுதியில் இவ்வளவு ஆர்வம் காட்டுவது சற்று முன்னேற்றமாகவே கருதலாம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நீண்டகால நட்புறவு வலுப்பெற வேண்டும், இலங்கை இந்திய ஜனாதிபதிகள் கலந்துரையாடல். இலங்கை இந்தியா இடையே நீண்டகால நட்புறவு வலுப்பெற வேண்டும் என இலங்கை இந்திய ஜனாதிபதிகள் கருத்து பரிமாறிக்கொண்டனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று முன்தினம் மாலை புதுடில்லியில் உள்ள ராஷ்டிரபதி பவனில் நடைபெற்றது. இந்த சந்திப்பின் போது இந்திய இலங்கை இடையிலான நீண்டகால நட்புறவை வலுப்படுத்துவது மற்றும் பிராந்திய பாதுகாப்பை வலுப்படுத்துவது குறித்து கருத்து பரிமாறப்பட்டது. சிநேகபூர்வ சந்திப்பின் பின்னர் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ராப்போசன விருந்து வழங்கினார். வெளிவார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ ஆகியோரும் இந்த சந்திப்பில் இணைந்து கொண்டனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, எலிக்காய்ச்சல் தொற்று தீவிரம், ஒரே நாளில் பதினாலு புதிய நோயாளர்கள், கால்நடைகளிலிருந்து தொற்றுகிறதா, யாழ் விரையும் விசேட நிபுணர் குழு. யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக நேற்று மாலை வரை தொண்ணூற்றி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் இருபத்தி மூன்று பேரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் ஆறு பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றனர் என யாழ் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியகலாநிதி கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். நேற்று செவ்வாய்க்கிழமை அவரது அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு தகவல் தெரிவித்த அவர் மேலும் தெரிவிக்கையில், ஒரே நாளில் பருத்தித்துறை ஆதார பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஒன்பது நோயாளர்களும் யாழ் போதனா வைத்தியசாலையில் ஐந்து நோயாளர்களும் எலிக்காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த காலப்பகுதியில் இந்நோய் காரணமாக எந்த ஒரு இறப்புகளும் ஏற்படவில்லை. பருத்தித்துறை கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலேயே எலிக்காய்ச்சலை பரப்புகின்ற பாக்டீரியா அந்த பிரதேசங்களில் இருக்கின்ற கால்நடைகளில் இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. எனவே அதனை உறுதிப்படுத்துமாறு நாங்கள் கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்திடம் அனுமதி கோரியிருந்தோம். அதன் அடிப்படையில் இன்று புதன்கிழமை கொழும்பில் இருந்து கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தின் ஒரு விசேட குழுவினர் யாழ் மாவட்டத்திற்கு வருகை தர உள்ளார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, யாழின் காற்றின் தரத்தை ஆராய நீதிமன்றம் உத்தரவு. யாழ் மாவட்டத்தின் காற்றின் தரம் தொடர்பில் ஒரு மாத காலத்திற்கு தொடர்ச்சியான பரிசோதனைகளை மேற்கொள்ளுமாறும் பாதகமான காரணிகள் இருப்பின் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் மத்திய சுற்றாடல் அதிகார சபைக்கு அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் பரிசோதனைகளின் போது யாழ் மாவட்டத்தில் தீங்கு விளைவிக்கக்கூடிய அளவில் காற்றின் தரம் காணப்படுமாயின் அது தொடர்பில் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தும் பொறிமுறையை அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் ஆராயுமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஈழ அகதிகளை மீள நாட்டுக்கு அழைத்து வர உதவுங்கள், யுஎன்எச்சிஆர் அமைப்பிடம் ஆளுநர் கோரிக்கை. தமிழகத்தில் தங்கியுள்ள இலங்கையைச் சேர்ந்த அகதிகள் மீளவும் நாட்டுக்கு வர வேண்டும் என்பதை எங்களின் விருப்பமாகவும் உள்ளது என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். யுஎன்எச்சிஆர் அமைப்பின் தேசிய அலுவலகத்தின் தலைவராக பணியாற்றிய சஞ்சிதா சத்தியமூர்த்தி வடக்கு மாகாண ஆளுநரை ஆளுநர் செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இதன்போது இந்தியாவின் தமிழக மாநிலத்தில் தங்கியிருந்த இலங்கை அகதிகள் நாடு திரும்புவதற்கான ஏற்பாடுகள் மற்றும் அவர்களுக்கான வாழ்வாதார உதவிகளை மேற்கொண்டதில் யுஎன்எச்சிஆர் அமைப்பின் பங்கு அளப்பெரியது. காணி இல்லாதவர்களுக்கு காணி வழங்குதல், வீடமைப்பு திட்டம், வாழ்வாதார உதவி மற்றும் வேலைவாய்ப்பு என்பவற்றை உறுதிப்படுத்தி தமிழகத்தில் தற்போதும் தங்கியுள்ள இலங்கை அகதிகளை மீள நாட்டுக்கு அழைத்து வரப்பட வேண்டும். அதற்குரிய திட்டங்களை தயாரிப்பதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பிக்கப்பட உள்ளது. இதற்கான ஒத்துழைப்புகளை எதிர்பார்ப்பதாகவும் ஆளுநர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அர்ச்சுனாவின் எம்பி பதவியை ரத்து செய்ய கோரி மனு விசாரணைக்கு தேதியிட்ட மேன்முறையீட்டு நீதிமன்றம். யாழ் மாவட்ட சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ரத்து செய்யுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை எதிர்வரும் ஜனவரி பதினைஞ்சாம் தேதி பரிசீலனைக்கு அழைக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதிய சுதந்திர முன்னணியின் தலைவர் ஒசல ஹேரத் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு நீதியரசர்களான சோபித ராஜகருணா மற்றும் மகேன் கோபாலவ ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு குழு முன்னிலையில் நேற்று செவ்வாய்க்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த மனுவை ஜனவரி பதினைஞ்சாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு உண்மைகளை உறுதிப்படுத்த நீதியரசர் உத்தரவிட்டுள்ளனர். பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கடந்த பொதுத் தேர்தலின் போது அரச வைத்தியராக கடமையாற்றிய நிலையில் வேட்புமனு சமர்ப்பித்ததாக மனுதாரர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரச சேவையிலிருந்து விலகாமல் இவ்வாறு வேட்புமனு தாக்கல் செய்வது சட்டவிரோதமானது என சுட்டிக்காட்டியுள்ள மனுதாரர் அது தேர்தல்கள் சட்ட விதிகளுக்கு முரணானதெனவும் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி அரசியல் சாசனத்தின் பிரகாரம் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க தகுதியற்றவர் என பிரகடனப்படுத்தி அந்த ஆசனத்தை செல்லுபடியற்றதாக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி மனுதாரர் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.